ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மனுஷன் வெறும் கல்லை விற்று ஆறே மாசத்துல நாலு மில்லியன் டாலர் சம்பாரிச்சாப்ல. அவர் பேரு கேரி தால். அவர் கலிஃபோர்னியாவை சேர்ந்த ஒரு advertising executive. Nineteen seventy five அப்போ ஒரு நாள் அவர் ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியில போயிருக்காரு. நைட் ஆனதும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு நான் வீட்டுக்கு போனோம், போயிட்டு வந்துட்டு நான் என்னோட பெட்டை பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை பார்த்துக்கிறதுக்கும் கஷ்டமா இருக்குது, நிறைய காசும் செலவு பண்ண வேண்டியது இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் புலம்பியிருக்காங்க. நம்மால் விளையாட்டுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு எதுக்கு பெட்ஸ் வாங்கி வளர்க்குறீங்க, ஒரு ராக் வாங்கி வளர்க்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இவர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சிரிச்சுக்கிட்டு ஆமா அப்படி கூட பண்ணலாம் போல, எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்மால் வந்துட்டு அதை கொஞ்சம் சீரியஸ் எடுத்துக்கிட்டாப்ல. பக்கத்துல இருந்த ஒரு பார்க்குக்கு போயிட்டு ஒரு நாலஞ்சு கல்லை தூக்கிட்டு வந்திருக்காரு. ஒரு பாக்ஸ் மாதிரி பண்ணி அதுக்குள்ள இந்த ராக்கை வச்சிருக்காரு. நீங்க அந்த பாக்ஸ்ல பாத்தீங்கன்னா மேல ஹோல்ஸ் எல்லாம் இருக்கும். அது எதுக்குன்னு கேட்டப்ப இந்த ராக்ஸ் பிரீத் பண்றதுக்கான ஹோல் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காரு. அந்த பொட்டியை தூக்கிட்டு போயிட்டு பக்கத்துல இருந்த ஒரு ஸ்டோர் கிட்ட வித்துட்டு பெட் ராக் அப்படின்னு சொல்லிட்டு விற்கிறாரு. சர்ப்ரைசிங்லி ஒரே மணி நேரத்துல எல்லா பெட் ராக்ஸும் காலி ஆயிருது. இன்னும் நிறைய பேர் வந்துட்டு எங்களுக்கு கொடுங்க எங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நம்மளால இதை ஒரு பிசினஸாவே மாத்திட்டாப்ல ஃப்ரெண்ட்ஸ். மெக்சிகோல இருந்து ராக்ஸ் இம்போர்ட் பண்ணி கொண்டு வந்து அதுக்கு ஒரு பாக்ஸ் மாதிரி செஞ்சு கூடவே ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவலும் கொடுத்து ஒரு பீஸ் நாலு டாலர் அப்படிங்கிற மாதிரி விற்க ஆரம்பிச்சிருக்காரு. பீப்புளுக்கு வந்துட்டு அது ஒரு மாதிரி ஃபன்னியா இருந்திருக்குது. ஸோ நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா இதை பத்தி நியூஸ் வருது, ஆர்டிகல்ஸ் வருது, எல்லாத்துக்குமே வந்துட்டு இது மேல ஒரு கிரேஸ் உருவாக ஆரம்பிக்குது. எல்லாரும் எனக்கும் கொடு எனக்கும் கொடுன்னு சொல்லிட்டு போயிட்டு வாங்க ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு இதை பார்க்கும்போது வந்துட்டு ஒரு டோரேமான் எபிசோடு தான் ஞாபகத்துக்கு வருது. ராக்ஸுக்கெல்லாம் வந்துட்டு உயிரை கொடுத்து அதுகளை வந்துட்டு பெட் அனிமல்ஸா மாத்தி வளர்த்துக்கிட்டு இருப்பானுங்க. நான் அதை பார்த்துட்டு நினைச்சேன், இப்படி எல்லாரும் தான் எவன்டா வாங்குவேன் அப்படிங்கிற மாதிரி. பட் ஆக்சுவலாவே வாங்கியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆறே மாசத்துல one point five million people வாங்கியிருக்காங்க. அதுல இருந்து அண்ணனுக்கு நாலு மில்லியன் டாலர்ஸ் லாபம் வந்திருக்குது. பட் இது ரொம்ப நாளைக்கு நிலைக்கல. ஆர்டர்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டாப் ஆயிருக்குது. இவரும் இந்த பிசினஸ் அப்படியே ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஆனா பாருங்க, வெறும் கல்லு கீழே குனிஞ்சு பாத்தீங்கன்னா ஆயிரம் கல்லு கிடைக்கும். அதை வந்துட்டு ஒருத்தர் பாக்ஸ்ல போட்டு வித்துருக்கான். அதையும் அத்தனை பேர் காசு கொடுத்து வாங்கியிருக்காங்க. ப்ராப்பரா பிராண்டிங் பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணா கீழே கிடக்கிற கல்லை கூட நம்மளால காசு கொடுத்து வாங்குவானுங்க.